எல்லா மதமும் அன்பு தானையா சொல்லுது, பிற ஏன் சண்டை? அதுக்கு தான் கடவுள் என்ன பண்ணிடான் பாத்தீங்களா? ஒரு பெரிய பூகம்பம், ஒரு சுனாமி எது கொண்டு வரான் தெரியுமா? சுனா குஜராத்ல பூகம்பம் வந்துல, எரிக்க வேண்டியவன பூரா புதைச்சிட்டான், புதைக்க வேண்டியவன பூரா எரிச்சிட்டான். ஒரு மதமும் சண்டை போடல. எங்க மதத்துல எரிக்கணும், எங்க மதத்துல புதைக்கணும் இல்ல, சீக்கிரம் புத, சீக்கிரம் எரி, நோய் வந்துரும் தானே. இந்த சுனாமி வர்ற அன்னைக்கு நான் நாகப்பட்டினம் கடற்கரையில இருக்கேன். லயன்ஸ் கிளப்புக்கு போயிருந்தேன். பாவு சண்முகன் இருக்கான் தெரியுமா லயன்ஸ் நாகப்பட்டினத்துல, அவன் ஹோட்டல் கடற்கரையில அதிமுக பெரிய லீடர், அங்கதான் தங்கி இருக்கேன். எங்க டிரைவர் வந்து இஸ்லாமியர், என் உதவியாளர் கிறிஸ்தவர். இவங்க ரெண்டு பேரும் வேளாங்கண்ணிக்கும் நாகூருக்கும் போவோம்னா நான் புறப்படுறேன். இந்த அகத்தியன் ஒரு பையன் இயக்குனர் இருக்கான்ல காதல், அவன் என் ஐயா பார்க்கணும் வர்றான். அவன் வரலைன்னா நாங்க அன்னைக்கு அங்க அவன் வந்து கும்பிடுறான், அகத்தியன்ட்ட பேசுங்க. எங்க டிரைவர் மேல ஓடி வர்றான், சாகுலு அண்ணே ஊருக்குள்ள கடல் வருதுன்னே. அவனுக்கு பயம் வருது இல்லடா இரு, மரணம் இங்கன்னா அங்க முடிஞ்சிரும், பேசாம வா போலாம். ஆனா அகத்தியன் நல்ல பையன், எப்ப போனான்னே தெரியாது. ரொம்ப அகத்தியம் பார்த்தேடா, எனக்கு முன்னால கும்போணத்துக்கு போயிட்டான். எது? ஆனா அன்னைக்கு தான் நான் உன்னை பார்த்தேன். அஞ்சு நிமிஷத்துக்குள்ள ரெண்டாயிரம் குழந்தைகளை பார்த்தேன். நான் ரொம்ப சங்கடப்பட்டேன். கடவுள் மேல எனக்கு கோபமா இருந்தது, இதுகளை ஏன் படைச்சு கொன்னேன்? அவனுக்கு பேலன்ஸ் ஷீட், அவனை நம்ம என்ன சொல்ல முடியும்? அவனுக்கு இது பேலன்ஸ் ஷீட், கொன்னுதான் தீரணும் அவன் கணக்கு. மூவாயிரம் குழந்தைகளை உடனே மாவட்ட ஆட்சியர் எல்லாரும் வந்து மூடுனானுங்க ஐயா. ஐயரண்டு திங்களாய் அங்கலம் அங்கமெல்லாம் நொந்து பெற்ற குழந்தைகள். இந்த மக்கள் என்ன பண்றாங்க, அவ்வளவு சொத்து சுகத்தை விட்டுட்டு கிடைச்ச பைய கடை தூக்கிட்டு திருவாரூர் பார்க்க நடக்கிறான். அப்ப மரண பயம் வந்தால் இவர்களுக்கு சொத்து சுகம் பணங்கள் ஆசையில பாத்தீங்களா மனுஷங்க ஓடுறான் ஐயா. ஒரு உண்மையை நான் சொல்லித்தான் தரணும். அந்த வழியிலே ஒரு இஸ்லாமிய ஊர் மட்டும்தான் மொத்தமா அரிசியை பிரிச்சு குஸ்கா செஞ்சு வர்றவனுக்கெல்லாம் சோறு போட்டாங்க. அவங்களை நான் இஸ்லாமியர்னு பார்க்கல, அவர்களுக்கு அன்பை போதித்தாரே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அதன் வழியிலே அவர்கள் உறுதியாக நிற்கிறார்கள் எனக்கு மனசுல. நம்ம ஆட்கள் இருந்தான் சோறு போடணும் இல்லையா, அவனுக்கு அந்த எண்ணம் வருது பாத்தீங்களா. என்னையும் கூட்டி சாப்பிட சொன்னாங்க. என்னை பார்த்து ஐயா நீங்க வாங்க, உட்காந்து சாப்பிட்டேன். அங்க ஒரு பெண் குழந்தை அழுதுகிட்டு நிக்குது. நான் கேட்டேன், நான் கூட்டு போய் வளர்க்கிறேன்னா அவர் கலெக்டர் சொல்லிட்டாரு, முறைப்படி நீங்க பெட்டிஷன் போட்டுதான். அப்ப தாயா ஒரு தாய் என்ன பண்ணிருக்காயா, குழந்தைய ஒரு குழந்தை இடுப்புல வச்சிருக்கா, ஒரு குழந்தை கையில பிடிச்சிட்டே இழுத்துட்டு ஓடுறா கடல் வருதுன்னு, ஒரு குழந்தை பின்னால தனியா வருது. பார்த்தவனுக்கெல்லாம் என்ன தோணிடுச்சுன்னா, பாரு இந்த பொம்பளை அவ பிள்ளை ரெண்டையும் காப்பாத்துறா, ஒரு பிள்ளை பின்னாலே ஓடி வருதுன்னு. அந்த கடைசியில வந்த பிள்ளை கடல் கொண்டு போயிடுது. இந்த அம்மா ஊருக்குள்ள வந்து சொல்லுது, அந்த கடல்ல போன பிள்ளை தாயா என் பிள்ளை, இது என் ஃப்ரெண்டு பிள்ளை, என்ன நம்பி ஒப்படைச்சிட்டா அதை காப்பாத்தினேன். இது தாயால தாயா முடியும். ஆனா நான் என்ன நினைக்கிறேன், அவன் ஏன் சுனாமியை கொண்டு வர்றான் கடவுள்?
எப்பொழுதெல்லாம் மனிதர்கள் அத்துமீறுகிறார்களோ, அட்டூழியம் செய்கிறவர்களாக மாறுகிறார்களோ, எப்பொழுது ஆண்டவன் இல்லை என்று கருதி நான் தான் பெரியவன் என்று கருதுகிறார்களோ, அப்பொழுது ஆண்டவன் நான் இருக்கிறேன். அதானே ஜப்பான். ஜப்பான் நினைத்தால் உலகத்தில் எதையும் சாதிக்கும்னா ஒரே நாள் அடிச்சானே. மறந்துடாதீங்க. அங்கேயும் ஒரு உண்மை இருக்கு. நம்ம கிழவங்க மாதிரி அங்க கிழவங்க என்ன பண்ணிருக்கான், கல்லு நட்டு வச்சிருக்கானுலாம். இந்த இல்லைக்கு அந்த புறம் வீடு கட்டாத, இந்த எல்லையிலிருந்து இவ்வளவு தூரம் தள்ளி இரு, எந்த நேரமும் கடல் கொந்தளிப்பு ஏற்படும்னு கிழவங்க கண்டுபிடிச்சு எழுதியிருக்கான். இவனு தான் அவனை முட்டா பேண்டானே. ஜப்பான்ல இப்ப சொல்றான் தப்பு பண்ணிட்டான், பெரியவங்க எழுதி வச்சிருக்காங்க. ஒட்டுமொத்த ஜப்பான் இப்ப அணு உலையெல்லாம் எரியுது இல்லையாங்க. ஒண்ணு தெரிஞ்சுக்கிடுங்க, மனிதன் இறைவனை வென்று விடலாம்னு அவன் அனுமதிக்கணும். உங்கள் ஒவ்வொரு வெற்றியையும் கடவுள் அனுமதிக்கிறார், நீங்க அவனுக்கு நன்றி சொல்லணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றார், நபிகள் நாயகம், மலஜலம் ஒழுங்காக கழிந்தால் இறைவனுக்கு நன்றி சொல்.